ஒரு குறைஞ்ச லேஸ் துணி எடுத்து இதுல கூடுதலா வச்சு ஒரு பார்ட்டி ஃப்ராக் தைச்சா 15,000 ரூபா முடியுது. பார்ட்டி ஃப்ராக்கை 4000 5000 ரூபா தைக்கலாம்.
தைக்கலாம்.
நல்ல பார்வையா இருக்கு.
ரெடிமேட் வேணும்னா 15,000 ரூபா.
15,000 ரூபாய்.
ரெடிமேட்டா 15,000 ரூபா.
15,000 ரூபாய்.
துணி எடுத்து தைச்சீங்கன்னா 4000
காசை கொண்டு அநியாயமா முடக்குறீங்க 15,000 ரூபாய்க்கு. அப்ப இதுல எடுத்து தைச்சிட்டா உங்களுக்கு சுகம்.
சுகமா.
அநியாயமா யாழ்ப்பாணத்தாக்கள் இப்படித்தான். அப்ப இப்படி இல்லை, 5000 ரூபாய்க்கு எடுக்கலாம். நல்ல பார்ட்டி புடவை தைக்கலாம். 20,000 ரூபாய் புடவை பார்ட்டி புடவை தைக்கலாம். இது பிளவுஸ் துணிகள், பிளவுஸ் தைக்கிற துணிகள், Design blouse, model blouse தைக்கலாம்.
Blouse. ரைட்.
விலை குறைவு, 800 ரூபா. இதுல தரங்கள் இருக்கு, 600 ரூபாய்க்கும் இருக்கு. ஆனா நல்ல துணி தான் விற்கிறோம், 800 ரூபா துணி. இது வந்து தரமான மெட்டீரியல். எனக்கு நல்ல குவாலிட்டி இது.
ரைட்.
வெக்க இருக்கா துணி, சரியான மெல்லி சாஃப்டான கொட்டன். இந்த கொட்டன் கூட இல்ல.
இது சட்டை
950 வரும் உங்களுக்கு. ஆஃபர் பிரைஸ் மாதிரி.
ஒரு மீட்டர் என்ன விலை போகுது?
950. முதல்ல 1200 ரூபா வித்தேன் துணி.
1200.
தொட்டு பார்க்கவே டக்குன்னு எடுப்பேன், அப்படியான துணி.
நல்லா இருக்கும். நல்ல
டூரிஸ்ட் எல்லாம் இதுதான் போடுவேன். சம ட்ராபிக்கல் கண்ட்ரிஸ் போடுற துணி நல்ல நல்ல tourist எல்லாம் விரும்பி எடுத்த வேண்டைக்கெல்லாம்.
நல்ல மெட்டீரியல் நல்லா
இது சாதாரணமா காட்டன், ஹோம் யூஸ்களுக்கு பாவிக்கலாம், வீட்டு தேவைகளுக்கு. வெக்க இருக்காது, வேர்க்காது.
நல்ல துணி, நல்ல material.
400 ருபீஸ் விற்கிறோம். இதுல ரெண்டு மூணு தரங்கள் இருக்கு. 300 ருபீஸும் வெளியில விற்கிறாங்க. அது தரம் சரியில்லை. இது நல்ல காட்டன், தரமான காட்டன்.
நல்ல மெட்டீரியல் நல்லா இருக்கு துணி.
சாயம் போகாது. வாஷிங்குக்கும் சாயம் போகாது. வாஷிங் மிஷின்ல போட்டாலும் நல்லா பாவிக்கும். இதுல கலர்ஸ்கள் இருக்கு நிறைய.
காய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. இந்த சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் லிங்கநாதனோட புடவை இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது இந்த கடை மெயினாக இப்போ எந்த இடத்துல இருக்குன்னா கிராண்ட் பஜார் ரோடு, அதாவது மலையாங்கதைக்கு பக்கத்தில் அந்த கடை இருக்குது. ஒரு பழைய கடை, பாரம்பரிய கடை என்று சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே நல்லூர் திருவிழா முன்னிட்டு அதிரடி விலைக்கழிவில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகளுக்கு நல்ல பலவிதமான ஆடைகள் நல்ல ஆஃபரில் போட்டிருக்கணும். சின்ன குழந்தைகளுக்கான சட்டை மற்றது மெயினாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தான் நல்ல சாரிகள், சல்வார்கள், லேங்கா எல்லாம் நல்ல விலை, நல்ல விலைக்கழியில் போட்டுக்கிறாங்க. உள்ள போய் கதைக்க போகிறோம். இது சம்மந்தமாக வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இப்போ பார்க்க போகிறது துணி ஐட்டம். துணி ஐட்டத்தில் இப்போ என்ன துணி ஐட்டங்கள் என்ன பல விதத்தில் இருக்கு.
ஆமாம், எங்ககிட்ட இப்போ நிறைய துணிகள் இருக்கு. நாங்கள் இங்கே துணிகள் செய்கிறதுலேயே கொஞ்சம் முதல் இடத்துல நிற்கிறோம். இது வந்து மேலே இருக்கிறது வந்து கடவுளுக்குரிய ப்ரோக்கெட் மெட்டீரியல். இதுகளில் நிறைய செலெக்ஷன்கள் இன்னும் உங்கள்கிட்ட இருக்கு. நல்ல கலர்கள் எல்லாம் இருக்குது. இது நாங்கள் வேறு வேறு இடங்களை விட விலையெல்லாம் குறைவாக தான் விற்கிறோம்.
ரைட்.
இதில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஒரு மீட்டர் என்ன ப்ரைஸ்
இது வந்து நாங்கள் கிட்ட மட்டும் எங்களுக்கு முடிஞ்ச விலைகளுக்கு 700 ரூபா, 600 ரூபா, 550 ரூபா போட்டு கொடுக்குறோம்.
நல்ல துணியாக நல்ல மெட்டீரியல்.
குறைச்சி. நல்ல மெட்டீரியல்.
அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே சாமி படம், சாமிகளுக்கும் போடுற துணிகள் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா சாரி ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி துணி ஐட்டங்கள் இருக்குது. என்ன ப்ரைஸ் போகுது சாமி படத்துங்க இது?
இப்படியான துணிகள்.
இது தம்பி ஒரு நல்ல மெட்டீரியல் இது. இது வந்து சாரி புலவுஸ்களுக்கு, மற்றது கூடுதலாக பொம்பளை பிள்ளைகள் டொப்புகள், பஞ்சாபியல் அதுகள் அடிக்கக்கூடிய ஒரு நல்ல மெட்டீரியல் இது.
சாரி ப்ளவுஸ் தைக்கலாம் இதுல. நல்லா இருக்கு. இந்த கலரை பாருங்க இங்க. ஆ ரைட்.
இதுலேயும் வந்து எங்கள்கிட்ட டிஃப்ரெண்ட்டாக கலர்கள் செலெக்ஷன்கள் இருக்குது.
ஆ ரைட்.
இப்போ இது வந்து அகலமானது, 44 இன்ச் அகலம் கூடினது.
என்ன ஒரு மீட்டர் என்ன ப்ரைஸ் போகும்?
இது நாங்கள் 1250 ரூபா விற்றது. இப்போ நாங்கள் குறைச்சி 900 ருபீஸ், 900 ரூபாய்க்கு கொடுக்குறோம் மீட்டர்.
ஒரு மீட்டர் 900 ரூபாய் கொடுக்கணுமோ?
இது
எனக்கு நல்ல குவாலிட்டி இது.
ஆ ரைட்.
வெக்க இருக்கா துணி, சரியான மெல்லி சாஃப்டான கொட்டன்.
ஆ.
இந்த கொட்டன் கூட மில்ல.
இது சட்டை தைக்கலாமா?
ஓ, 950 வரும் உங்களுக்கு. ஆஃபர் பிரைஸ் மாதிரி விற்கிறோம் நாங்கள்.
ஒரு மீட்டர் என்ன விலை போகுது?
950. முதல்ல 1200 ரூபா வித்தேன் இந்த துணி.
1200.
ஓ, தொட்டு பார்க்கவே டக்குன்னு எடுப்பேன், அப்படியான துணி.
நல்லா இருக்கும். நல்ல மெட்டீரியல்.
டூரிஸ்ட் எல்லாம் இதுதான் போடுவேன். சம ட்ராபிக்கல் கண்ட்ரிஸுக்கு போடுற துணி நல்லது, நல்ல டூரிஸ்ட் எல்லாம் இதை விரும்பி எடுத்த வேண்டைக்கெல்லாம்.
நல்ல மெட்டீரியல் நல்லா இருக்கு.
அப்போ இப்போ ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி இருக்குன்னு சொல்லுங்க.
இங்க பாருங்க டிசைன் நல்லா இருக்கு எல்லாரும். ஆ ரைட்.
இந்த இருக்கு நல்ல துணி. இந்த இருக்கு
இதுல என்ன தைக்கலாம்? ப்ளவுஸ் எல்லாம் தொப்பு தைக்கலாம்.
டோப் பிளவுஸ் எல்லாம் தைக்கலாம். காட்டன் ஃப்ராக்குகள் நல்ல கூலாக இருக்கு மெட்டீரியல்.
ரைட் ரைட்.
100% கொட்டன்.
வெக்கையா இருக்கு, அவ்வளோ குளிர்மையா இருக்கும்.
ஓ, 10 விதம் இல்லை பொலிஸ்டர் இல்லை.
ஆ ரைட்.
100% கொட்டன். துணி தான் எல்லாம் துணி.
துணி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பின்னுக்கு பாருங்க, ஏராளமான கலர்ஸ் இருக்குது.
இதில் கலர்ஸ்கள் இருக்கு. இங்கே பாருங்க கலர்ஸ்கள் இருக்கு. இது கொட்டன் சாரிக்கு பிளவுஸ் ஆயும் யூஸ் பண்ணலாம்.
ஆ ரைட்.
இதை கொட்டன் சாரிகளுக்கு பிளவுஸ் ஆயும் யூஸ் பண்ணுங்க. சில பேர் பிளெயின் கொட்டன் சாரிகளுக்கு வடிவே இருக்கு.
ஆ ஆ ஒரு மீட்டர் பானம்
ஒரு மீட்டர் காணும். ஓ, வித்தியாசமா இருக்கும். பிளவுஸாக யூஸ் பண்ணினேன். எல்லாமே எல்லாம் மேக் பண்ணலாம். டொப்புகள், ஃப்ராக்குகள், பிளவுஸுகள் எல்லாம் எல்லாமே தைக்கலாம். அப்படியே ஸ்மூத்தான cotton material, high class cotton material.
எல்லாம். ஆ right.
அப்போ இது சாதாரணமாக காட்டன் ஹோம் யூஸ்களுக்கு பாவிக்கலாம்.
ஆ ரைட்.
வீட்டு தேவைகளுக்கு வெக்க இருக்காது, வேர்க்காது.
நல்ல துணி, நல்ல மெட்டீரியல்,
400 ருபீஸ் விற்கிறோம். இதில் ரெண்டு மூணு தரங்கள் இருக்கு. 300 ருபீஸும் வெளியில விற்கிறாங்களா, அது தரம் சரியில்லை. இது நல்ல காட்டன், தரமான காட்டன், சாயம் போகாது.
நல்ல மெட்டீரியலும் நல்லா இருக்கு துணி.
வாஷிங்குக்கும் சாயம் போகாது. வாஷிங் மிஷினில் போட்டாலும் நல்லா பாவிக்கும். இதில் கலர்ஸ்கள் இருக்கு நிறைய. இந்த இருக்கு. இதில் கொட்டனில் மூன்று நாலு வகை இருக்கு. இங்கே குறைஞ்ச வகை நான் விற்கிற குறைவு. நம்ம நல்ல குவாலிட்டி தான் விற்கிறோம். இதில் 400 ருபீஸ் விற்கிறோம்.
ஆ நல்லா இருக்கு, நல்ல கலர்.
நல்ல இதில் தரங்கள் இருக்கு. அப்போ நீங்கள் ஏமாறாம நல்லா வந்து எடுக்கலாம். நல்ல குவாலிட்டி நம்பர் ஒன். இதுலேயே தரம் மூணு தரம் இருக்கு. அதில் நல்ல நம்பர் ஒன் தரம் தான் வச்சுக்கிறோம்.
ம்
சரியா? 400 ருபீஸ் வரும். நம்பிக்கையாக எடுக்கலாம் நீங்கள். சாயம் போகாது, பேட் ஆகாது. இது வந்து இப்போ மாடல் ப்ளவுஸ் தைக்கிற துணிகள்.
ஆ
மாடல் ப்ளவுஸ்னா இப்போ பிளெயின் சாரிகளுக்கு, வித்தியாசமான காஞ்சிபுரம் சாரிகளுக்கு வார துணிகள் அது நல்லா இருக்கும்.
இது
இதெல்லாம் நல்லா நல்லா டிசைன் போட்டிருக்காங்க. 1000லேருந்து 2000 வரையும் இந்த துணிகள் இருக்கு. இது கொஞ்சம் நல்ல துணி.
ஆ ரைட்.
இப்படியான துணிகள் பிளேன் சாரிகளுக்கு வடிவாக இருக்கும். காஞ்சிபுரம் சாரிகளுக்கும் மெருகூட்டும். இதெல்லாம் போட்டால், இந்த ப்ளவுஸை போட்டால் மெருகூட்டி காட்டும் காஞ்சிபுரம் சாரிகள். அப்படியான துணிகள் இருக்கு. நல்ல துணிகள் எங்கிட்ட இருக்கு. இப்படியான டிசைன்கள் இருக்கு. இந்த இருக்கு. இதெல்லாம் வடிவான துணிகள்.
அது
அப்ப இப்படியான துணிகள் நல்லா இருக்கும். கனப்பில் வராது. 1 மீட்டர் 3/4 மீட்டர் காணும் மெல்லியாக்களுக்கு. பிளவுஸ் துணிகள், பிளவுஸ் தைக்கிற துணிகள், Design blouse, model blouse தைக்கலாம்.
blouse. ஆ right right.
விலை குறைவு 800 ரூபா. இதுல தரங்கள் இருக்கு, 600 ரூபாய்க்கும் இருக்கு. ஆனா நல்ல துணி தான் விற்கிறோம், 800 ரூபா துணி.
ஆ.
இது வந்து தரமான மெட்டீரியல். பிளேன் சாரிகள், காஞ்சிபுரம் பிளேன் சாரிகள், பழைய முதல் வச்சிருக்கிற காஞ்சிபுரம் சாரிகளுக்கு தைச்சா மெருகூட்டி காட்டும். காஞ்சிபுரம் சாரி எல்லாம் வித்தியாசமா தெரியும்.
ஆ ரைட்.
மேலே இருக்கிற பிளேன் கலர்கள், இது பிளேன் கலர்கள், அது விலை குறைவு.
மேலே இருக்க பிளேன் சாரி.
அதுல நம்பர் 1 நம்பர் 2 இருக்கு. நல்ல குவாலிட்டி நம்ம வச்சுக்கிறோம். 550 ரூபாய்க்கும் இருக்கு, 800 ரூபாய்க்கும் இருக்கு. ஆக தரம் கூடது இந்த இருக்கு 800 ரூபா.
ஆ ரைட்.
இது தரம் கூடது, தரம் கூட நம்ம குவாலிட்டின்றது நல்ல குவாலிட்டி.
ஆ ரைட்.
அதனால ஆக குறைஞ்ச குவாலிட்டி நாங்கள் விற்கிறோம் இல்லை. இப்படி ப்ரௌன் இது 800 ருபீஸ் வரும். இதுல வந்து நல்ல நல்ல டிசைன்கள் இருக்கு. சாரிக்கு ஏற்ற மாதிரி டிசைன்கள் வச்சுக்கிறோம்.
ஆ
சரியா? நிறைய டிசைன் இருக்கு, பார்த்துருக்கலாம்.
நிறைய டிசைன். ஓகே.
நல்ல புதுக்க வந்த டிசைன்கள் பிளேன் சாரி இருக்கு. நீங்கள் படங்களை பார்த்துருப்பீங்க. பிளேன் சாரிகள் வடிவாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பிளேன் சாரிகளுக்கு விதம் விதமாக போடுறது வடிவா இப்போ ஃபேஷன் இதுதான். பிளேன் சாரிகளுக்கு இப்படி ப்ளவுஸ் போட்டால் வடிவா இருக்கும்.
ம்.
புதுக்க பிளேன் சாரிகளுக்கு கட்டலாம், காஞ்சிபுரம் சாரிகளுக்கு போடலாம், கொட்டன் சாரிகளுக்கும் போடலாம்.
ஓ. காட்டன்.
கொட்டன் சாரி துணி இருக்குது, கொட்டன் டைப்லேயும் இருக்குது. இது கொட்டன் டைப்லேயும் இருக்குது.
ம்.
இந்த கொட்டன் டைப் த்ரெட் ஒர்க்லேயும் இருக்குது. மற்றது வந்து இதில் 44 இன்ச்சு இருக்கு. இங்கே வாங்க. இதில் 44 இன்ச்சு ப்ராக்கெட் ஒரு இடம் இல்லை, எங்கள்கிட்ட தான் இருக்குது இந்த ப்ராக்கெட். இது குறைவாக எடுக்கலாம் நீங்கள்.
ஆ ரைட். ஆ முக்கால் மீட்டர் காணும் இல்லையா?
மெல்லியாக்களுக்கு 3/4 மீட்டர் காணும். ஓ, அடுத்த 1.25 மீட்டருக்கு 1 மீட்டர் காணும். ஏண்டா பிட் கூட 1000 ரூபா விற்கிறோம்.
ஆ ரைட். ஆ ரைட்.
நல்ல குவாலிட்டி.
நல்ல குவாலிட்டி, நல்ல நல்ல மெட்டீரியல்.
1000 1100 ரூபா. ஓ, நல்ல துணி, நல்ல சொஃப்டான துணி. அப்போ நல்ல நிறைய கலர் இருக்கு. இந்த பாருங்க, நிறைய கலர்கள் இருக்கு எங்கள்கிட்ட.
ம்.
சரியா? நிறைய கலர் வடிவா எடுத்து காட்டுங்க. நிறைய கலர் இருக்கு. ஓ, இது 40 ஃப்ராக் தைக்கிற பிளேன் துணிகள்.
40 ப்ரோ கேட்குற.
ஓ, இதுல வந்து ரெண்டு பேர் சொல்லுவாங்க. இதை.
ஆ
அமெரிக்கன் கிரேப் இருக்கு, கிட்டி கிட்டியான்னு சொல்லுவாங்க. இந்த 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 இருக்கு.
ஆ.
இது 500 ரூபா விற்கிற மீட்டர், 500 ரூபா 550 ரூபா விற்கிற நம்பர் ஒன், நம்பர் ஒன்.
ஒரு மீட்டர் 500 ரூபா. ஒரு மீட்டர் 500 ரூபாய்.
ஓ, இதுல 400 ரூபாய்க்கும் இருக்க, தரம் குறைவானது.
ஆ ரைட்.
இது number one quality American crepe அல்ல கிட்டி கிட்டியான்னு சொல்றோம்.
ஆ right.
சரியா? வலண்டினான்ற ஒரு துணி இருக்கு, 400 ரூபா.
400.
ஓ, வலண்டினான்ற ஒரு பீஸ் இந்த இருக்குது, வலண்டினா இந்த இருக்கு.
இது சட்டையில் ப்ளவுஸ் தைக்கலாம் தானே? அவ்வளோ
ஓ, இது வந்து பார்ட்டி ப்ரோ ஒரு குறைஞ்ச லேஸ் துணி எடுத்து இதுல கூடுதலா வச்சு ஒரு பார்ட்டி ப்ரோக் தைச்சா 15,000 ரூபா முடியுது. பார்ட்டி ப்ரோக்கு 4000 5000 ரூபா தைக்கலாம்.
தைக்கலாம். அவ்வளோ.
நல்ல பார்வையா இருக்கு.
ரெடிமேட்டாக வேணும்னா 15,000 ரூபா வரும்.
15,000 ரூபா 20,000 ரூபா சொல்லுவான்.
ரெடிமேட்டாக 15,000 ரூபா. நீங்கள் துணியை ரெண்டு தைச்சிங்கன்னா 4,000 ரூபா 5,000 ரூபாய்க்கிட்ட முடியும்.
15,000 ரூபா சொல்லுவான். அப்ப வீண் காசு, உங்களோட காசை கொண்டு அணியாம முடக்குறீங்க 15,000 ரூபாய்க்கு. அப்ப இதுல எடுத்து தைச்சிட்டா உங்களுக்கு சுகம்.
சுகமா.
அணியாம யாழ்ப்பாணத்தாக்கள் இப்படித்தான். அப்ப இப்படி இல்லை 5,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். நல்ல பாட்டி புடவை தைக்கலாம். 20,000 ரூபாய் அப்புறமே பாட்டி புடவை தைக்கலாம். இது அரை மீட்டர் லேஸ், 3/4 மீட்டர் லேஸ் அண்டு எடுக்கலாம்.
ஆ ரைட்.
கலந்து தைக்க வடிவா இருக்கும். இப்போ இது ஒன்று உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டுனா, இப்போ இதுக்கு வந்து இந்த இதை போட்டு தைக்க வடிவா இருக்கும். இதுக்கு இது போடு இந்த இருக்கு. இப்படி கலை கேட்க இந்த சட்டை வடிவா இருக்கும். இந்த இப்படி கலந்து கலந்து தைக்கிறது.
ஆ ரைட். ரெண்டு துணி ரெண்டும் கலர் கேட்கும்.
ஓ, அதுக்கேற்ற மாதிரி போடுவேன், மேக்சிங் பண்ணக்கூடிய மாதிரி.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆ ரைட்.
அப்போ கண கோஸ் முடியாது உங்களுக்கு. இது மலிவு தானே. இதுல 3 மீட்டர் காணும், இதுல அரை மீட்டர் காணும்.
ஓகே. 3 மீட்டர்.
அப்போ உங்களுக்கு குறைவா 5000 ஆறாயிரம் நல்ல பாட்டி கூட தைச்சு தைச்சு பாவிக்கலாம் பர்த்டேகளுக்கு.
ஆ.
ஓ, இது இங்க ஆரி ஒர்க் துணி, ஆரி ஒர்க் பண்ற துணி. ஆரி ஒர்க் நீங்க 12,000, 8,000, 9,000 செய்றீங்களா? இது துணி குறைவான துணியில வந்திருக்கு எங்களுக்கு. 3000 ரூபாய் வித்த துணி இப்ப 1750 ரூபாய் விற்கிறோம். ஆரி work துணி.
எல்லா கலர்ஸ்லயும்.
ஓ, எல்லா கலர்ஸ்களும் இருக்கு. நல்ல நல்ல கலர்ஸ்கள் இருக்குது இதுல. சரியா? நல்ல நல்ல கலர்ஸ்கள் பெற்றுக்கொள்ளலாம் எங்கிட்ட. சரியா? துணியா வந்திருக்கு. கட்டான் லேடிஸுக்கு 1 மீட்டர் காணாது. அதுல ஒரு கேர் இருக்கு சில நேரம். ஆனா இது 1.5 மீட்டர் வரை உங்களுக்கு வெட்டி தரலாம். துணியா இருக்கு எங்கள்கிட்ட, ஒரு டோம் இல்ல.
அப்போ ஒரு மீட்டர் என்ன பிரைஸ் போகுது?
இது மீட்டர் வந்து 2500 ரூபா அப்படி வரும். நல்ல குவாலிட்டி, பேர்ல் வச்சது. இதுல பேர்ல் வச்சது நல்ல குவாலிட்டிகள் இருக்கு.
அது நல்ல.
1.5 மீட்டர் ஃபுல் ஸ்லீவ் ப்ளவுஸ் எல்லாம் இதை தைக்கலாம். அதுல 1 மீட்டர் தான் வரும், காணாது. பேட்டர்ன் லேடிஸ்களுக்கு இவை இது பாவிக்கலாம் நீங்க. எப்படி துணிகள் வர வேண்டியது, கலர் வர வேண்டியது.
நல்ல நல்ல எல்லா
ஸ்டோர்ல இருக்க எடுத்துட்டு வருவோம். ஸ்டோர்ல இருந்து அனுப்புவோம் ஜாமான்.
ஓகே.